ஹலோ வாங்க beginners, இன்றைக்கி வந்து சூப்பர் டிப்ஸோடு உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு இன்ச் மார்பு சுற்றளவுடைய ப்ளவுஸ் கட்டிங் வந்து சொல்லித்தர போகிறேன். இந்த இதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ பாருங்க, துணியை வந்துட்டு ரெண்டு ஃபோல்டிங்கை வந்துட்டு இப்போ நாலு ஃபோல்டிங்காக மாற்ற போகிறேன். நான் மாற்றிட்டு இந்த பாருங்கள், இப்போ ஸ்லீவ் வெட்ட போகிறேன். ஆல்ரெடி வந்து நான் ஒரு பீஸ் வந்து வெட்டி வச்சுட்டேன். இப்போ அதை வச்சுட்டு இதை எப்படி சொல்லித்தர போகிறன்றதை பாருங்கள், கட் பண்ண போகிறன்றதை பாருங்கள். இப்போது ஏற்கனவே இவங்க வந்து ஒரு ஆறு ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்துட்டு ஒரு கட்டிங்கை வந்துட்டு நான் பண்ணிட்டேன். உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக நான் மார்க் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டு போட்டுட்டு ஒரு துணியை எடுத்து ரெண்டு ஃபோல்டு போட்டுட்டு ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். நம்ம பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்களோட அளவு வந்துட்டு பதினஞ்சு, அதாவது ஆம்கோல் அளவு வந்து பதினஞ்சு, அடிங்கை சுற்றளவு வந்து பதிமூணு, கீ அடி அதாவது பத்து இன்ச்சில் கை சுற்றளவு வரும் இல்லைங்களா, அது வந்துட்டு நாலே முக்கா. இங்கே வந்துட்டு பத்து இன்ச்சு உயரம் எடுத்துக்கின்னு இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சு டவுன் பண்ணிவிட்டு ஏழே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் மார்க் பண்ணிக்கணும். கர்வ் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, ஷோ அதாவது கை உயரத்தாண்டிருந்து அக்கில் வரைக்கும் நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கணும். ஏழரை இன்ச்சு வரைக்கும் நம்ம கோடு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கர்வாக நம்ம வளைஞ்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி தான் மார்க் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் போட்டு ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சதை இந்த மாதிரி போட்டு வெட்டி எடுத்துக்கணும். அதாவது இதுதான் வந்துட்டு ஸ்லீவு. ஸ்லீவை வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பேக்கை வெட்டணும். இதை வெட்டி எடுத்துட்டு இதை பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கூட நம்ம இப்படி எடுத்துடணும். அவ்வளோதான். ஸ்லீவு ஏற்கனவே வெட்டி வச்சதுனால ஈஸியாக இருக்கும் நமக்கு. அப்படியே போட்டு அப்படியே வெட்ட வேண்டியதுதான். நான் வந்து இதில் மெஷர்மெண்ட்டு சொல்லியிருக்கேன், அந்த மெஷர்மெண்ட்டு நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு கவர் தட்டு எப்பவுமே வெட்டணும்னு சொல்லுவேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வெட்டணும். இப்போது ஆல்ரெடி வெட்டி வச்சதோட இப்போ நம்ம வெட்டினதை எப்படி மேட்ச் பண்ணணும்னு பாருங்கள். இதையும் அதே மாதிரி விரிச்சிட்டு இதை தூக்கி இப்படி மேலே போட்டுட்டு கரெக்டாக போட்டுட்டு இந்த அதாவது நம்ம வெட்டி வச்சு இல்லைங்களா கவர் தட்டு, அதை அதே மாதிரி வெட்டி எடுக்கணும். இந்த கர்வுக்கு நம்ம வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அர்க்காட்டு போட்டுட்டா தான் வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படி தெரியும். இதுதான் வந்துட்டு ஃப்ரண்ட்டு, அதாவது ஓவர் ஸ்லீவு ஓவர்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு பேக் வெட்டணும். பேக் வந்து இவங்களுக்கு நான் நான் சொன்னேன் இல்லைங்களா, முப்பத்தி நாலு இன்ச்சுன்றதுனால இவங்களுக்கு என்ன உயரம் வேணுன்றதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நான் வெட்டி வச்ச பீஸை எடுத்துட்டேன். எடுத்துட்டு இவங்களுக்கு வந்து உயரம் பன்னெண்டரை இன்ச்சு, நெக்கோட உயரம் வந்து எட்டு இன்ச்சு, ஷோல்ட்ரு வந்து ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் நம்ம மார்க் பண்ணிக்கணும். அஞ்சரை வரும். இவங்களுக்கு வந்து கையோட சுற்றளவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது இல்லைங்களா, பதினஞ்சு. சில பேருக்கு கை பெருசாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆம்கோல் டவுன் பண்ணிக்கணும். இப்போ இது அஞ்சே கால்னா அஞ்சரைனா இதுக்கு அஞ்சே கால் உயரம் வைக்கணும். அஞ்சே கால் உயரம் வச்சுட்டு பன்னெண்டு இன்ச் இல்லைங்களா, மீ இந்த பக்கம் வந்து எட்டு இன்ச்சு உயரம் வரும். மார்பு சுற்றளவு வந்து ஒன்பதே கால் ஒன்பதே கால் வைக்கணும். ஒன்பதே கால் வச்சுட்டு மார்பு சுற்றளவு ஒரு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இதில் என்ன நான் டிப்ஸு சொல்கிறேன்னா, ஃப்ரண்ட்டு வெட்டும் போது தான் உங்களுக்கு வந்து அதோட டிப்ஸை நான் சொல்கிறேன். ரெண்டே முக்கால் வெட்டி மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு ஷோல்டர் துணி இருக்கணும், எட்டு இன்ச்சு நெக்கு, பன்னெண்டு இன்ச்சு உயரம். இதை அப்படியே போட்டு இதையும் நம்ம வெட்டி எடுத்துடணும். வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப்ரண்ட்டு எப்படி வெட்டணுன்றதை சொல்கிறேன். இதே தான் அந்த பீஸை போட்டு நம்ம அப்படியே வெட்டுறோம். ஃபஸ்ட்டு பீஸ் வெட்டும் போது தான் நம்ம வந்து கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கா நோட் பண்ணிக்கணும். ரெண்டாவது நம்ம லைனிங் வெட்டுறோம் இல்லைங்களா, அப்புறம் மெயின் துணி வெட்டும் போதும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு தடவையும் நம்ம செக் பண்ணிக்கினா தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கா, ஒரு துளி கூட நம்மளுக்கு மிஸ்டேக் வராது இருக்கும். இப்போது பேக்கும் வெட்டி எடுத்துக்கணும். நம்மளுக்கு என்ன நெக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நெக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு கட்டிங், இது ஒரு கட்டிங். நெக்கு வந்துட்டு அந்தந்த ப்ளவுஸுக்கு ஒரு ஒரு விதமாக இருக்கும். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். Next front cutting. Front cutting இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன துணியாக கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் அங்கங்கே ஜாயிண்ட் அடிக்கிற ஒரு மாதிரி வரும். இப்போ நான் ஆல்ரெடி ஃப்ரண்ட்டு வெட்டி எடுத்ததுனால நான் அதை வச்சு இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் நான். இப்போ என்ன டிப்ஸு சொல்லித்தரேன்னு சொன்னீங்களா, பேக்கை போட்டு இந்த பாருங்கள், நம்ம பேக் வெட்டணும் இல்லைங்களா, அதை இப்படியே வச்சு கிராஸ் பீஸுக்காக வச்சுட்டு கிராஸ் பீஸை அப்படி வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே சுற்றி நம்ம வரைஞ்சிக்கணும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன், சுற்றி நம்ம வரைஞ்சிக்கின்னு இந்த மேல் தட்டை எடுத்துடணும். எடுத்துட்ட பிறகு கீழ்த்தட்டில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, மார்க் பண்ணதில் என்ன டிப்ஸ் இன்றைக்கி சொல்ல போகிறேன்னா, இவங்களுக்கு வந்து ஒன்பதே கால் மார்பு சுற்றளவு. அதே மாதிரி மி மிட் பாயிண்ட் உயரமும் சில பேருங்களுக்கு வந்து நம்ம பத்து வச்சோன்னா பத்து வரும், ஒன்பது வச்சோன்னா ஒன்பது வரும். அவங்கவுங்க மா செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவு வந்து கொஞ்சம் மாறுபடும். கொஞ்சம் பிக் சைஸாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டவுன் பண்ண வேண்டி வரும். நார்மலாக இருக்கவங்களுக்கு நீங்கள் இதே டிப்ஸை யூஸ் பண்ணலாம். இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, மார்பு சுற்றளவு ஒன்பதே கால், அதே மாதிரி மிட் பாயிண்ட் உயரம் ஒன்பதே கால், இது ரெண்டே முக்கா, ஒன்னே கால் ஒன்னே கால் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கின்னு இந்த இங்கே ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும், இங்கே ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். ஃப்ரண்ட்டு இவங்களுக்கு வந்து அஞ்சரை இன்ச் நெக்கு உயரத்தில் வச்சுக்கிட்டு ஒன்பதே கால். இங்கே அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு கர்வ் எடுத்துடணும். அப்போ தான் வந்துட்டு துணி வந்து நிற்காது. இதுதாங்க உங்களுக்கு சொல்லித்தந்த புது டிப்ஸு, புரியுதுங்களா? மார்பு சுற்றளவு ஒன்பதே கால்னா மிட் பாயிண்ட் உயரமும் ஒன்பதே கால், அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கின்னு நம்ம வந்து வெட்டிக்கணும். ஷோல்டராண்டை ஏற்கனவே சொன்ன மாதிரி வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஷோல்டராண்டை வந்துட்டு இந்த பாருங்கள், பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இந்த மாதிரி நல்லா நம்ம வெட்டிட்ட பிறகு இந்த மாதிரி தெரியும். இந்த பாருங்கள், ஷோல்டராண்டை அரை இன்ச்சு, ஃப்ரண்ட்டில் இதை பாருங்கள் அப்படியே க்ராஸாக அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு. இதுதான் நம்மளோட கட்டிங். இதை பாருங்கள், இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இங்கே பேக் துணியிலேருந்து மூணு இன்ச்சு உயரம், ஃப்ரண்ட் ஊக்கை பட்டியாண்டேருந்து நாலு இன்ச்சு உயரம் வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. நெக்கோட உயரம் வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு வெட்டிட வேண்டியது தான். அப்புறம் யோக்கு வந்து இவங்களுக்கு ஒன்பதில் வச்சுட்டு உயரம் நம்ம இங்கே என்ன துணி விட்டோமோ அந்த உயரத்துக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா, அதாவது மடித்து தைக்கிறதுக்கும் இங்கே பிடிச்சி தைக்கிறதுக்கும் ஒரு நாலு இன்ச்சு உயரத்தில் யோக் ரெடி பண்ணிக்கணும். இதே ஷேப்பில் நம்ம யோக் ரெடி பண்ணி பண்ணிக்கணுன்னா நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும் ப்ளவுஸு பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்புறமா வந்துட்டு நான் தைச்சிட்டு நான் போடுறேன். ஃபுல் ஃபினிஷிங் ஆன பிறகு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.